உறவுகளே, இந்த ஒரு ஆப்ஷனை டவுன்லோட் பண்ண வேண்டியதான். லாங் வீடியோவும் இதிலே எடிட்டிங் பண்ணிக்க வேண்டியதான், ஷார்ட்ஸ் வீடியோவும் நீங்கள் எடிட்டிங் பண்ணிக்க வேண்டியதான். உங்களோட வேலை வந்து வெறும் வீடியோ எடுத்து இந்த ஆப்ஷனில் கொண்டு போயிட்டு அழகழகாக இப்போ நான் சைடில் போட்டிருக்க மாதிரி அழகழகாக எடிட்டிங் பண்ணி உங்களோட சேனலில் நீங்கள் அப்லோட் பண்ண போகிறீங்க. அதை பற்றி இந்த ஃபுல் வீடியோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைடில் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு இந்த ஷார்ட்ஸில் மட்டும் போட முடியாது, நீங்கள் வந்து லாங் வீடியோ எடிட்டிங் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏற்கனவே சேனலில் குக்கிங் வீடியோ எடுத்துக்கோ, நான் லாங் வீடியோ போடலாம், அதுவும் இந்த ஆப்ஷனில் எடிட்டிங் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெசிபி வீடியோ, அதுக்கப்புறம் வந்து நான் ஜனவரி பிப்ரவரி இப்படி மாதம் வருஷம் எண்டு வரைக்கும் ஒரு வீடியோ எடிட்டிங் பண்ணி போட்டிருக்கேன். இதில் வந்து வீடியோ ஃபோட்டோ, சில இடங்களில் நம்ம வீடியோ ஃபோட்டோ ரெண்டையும் மிக்சிங்காக பார்ப்போம்ல, அந்த மாதிரி மிக்சிங் பண்ணி எப்படி நம்ம ஒரு வீடியோ எடிட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத வந்துட்டு இந்த ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் வந்து கரெக்டாக வந்து டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துரும். ட்ராவல் விளாகு, குக்கிங் விளாகு, அதில் போன உடனே புது புது ஐடியா வந்து உங்களுக்கு யூடியூபே வந்து கொடுக்கும். அதை பற்றி நீங்கள் ஒரு ஃபுல் வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஹைப் பட்டனை வந்துட்டு டச் பண்ணிக்கோங்க. இதே மீறி உங்களுக்கு டவுட் இருக்குன்னா கண்டிப்பாக என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களோட டவுட்டை வந்து கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணி கொடுப்பேன். ஓகே உறவுகளே, இந்த வீடியோவில் அதை பற்றி நான் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் இடையில வந்து நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்க, ஒரு ஃபோட்டோ இருக்கும், அடுத்து வீடியோ இருக்கும். இந்த மாதிரி அதை பார்க்கும்போது நம்ம கண்ணுக்கு வந்து அழகாக இருக்கும். எனக்கு லாங் வீடியோவும் ஆப்ஷனே எனக்கு கிடையாது எடிட்டிங் பண்ண அப்படின்னு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நினைக்கலாம். நீங்கள் இந்த ஒரு ஆப்ஷனை ஏற்றிக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவும் எடிட்டிங் பண்ணிக்கலாம், லாங் வீடியோவும் எடிட்டிங் பண்ணிக்கலாம். எந்த வாட்டர் மார்க்கும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு யூடியூப்பில் பாட்டு சர்ச் பண்ணியோ இல்லை ஃப்ரீ மியூசிக்கை ஆட் பண்ணி உங்களோட சேனலை வந்துட்டு கண்டிப்பாக ரன் பண்ணுறதுக்கு இது உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பேசிக்காக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் இது. எங்கே அப்படின்னா யூடியூப் கிரியேட்டர் நம்மளுக்கு நிறைய மெயில் ஐடியெலாம் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு மெயிலில் வந்து வரும். யூடியூப் கிரியேட்டர்னு சொல்லி உங்களுக்கு ஐடியா கொடுக்க, புது புது விஷயங்கள் ஐடியா கொடுக்குறது யூடியூப் கிரியேட்டர் வந்து நம்மளுக்கு மெயில் அனுப்புவாங்க. அந்த மாதிரி தான் இந்த யூடியூப் கிரியேட்டர்கிட்ட தான் நம்ம போய் நம்ம பண்ண போக போகிறோம். அது எப்படி என்ன அப்படிங்கிறது எப்படி போயிட்டு ஃபஸ்ட்டு லாங் வீடியோ எப்படி எடிட்டிங் பண்ணணும், சேவ் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் நீங்கள் எப்படி பாட்டெல்லாம் வந்துட்டு ஃபோட்டோ வீடியோ இப்படி வந்து அட்டாச் பண்ணி அட்டாச் பண்ணி ஒரு வீடியோ சேவ் பண்ணி நீங்கள் வந்து யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே உங்களுக்கு ஒரே ஆப்ஷனில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது யூடியூப் கொடுக்குற ஒரு ஆப்ஷன் யூடியூப் கிரியேட் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நிறைய பேர் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். YouTube studio, YouTube, YouTube create அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நீங்கள் வந்துட்டு வச்சிருந்துருப்பீங்க. அது வந்துட்டு நிறைய பேர் யூஸ் பண்ணாமல் இருப்பீங்க. கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணி உங்களோட சேனலை வந்துட்டு நீங்களே புதுசாக யாரடா நம்ம போய் பார்ப்போம், ஒரு அடுத்த வீடியோ பார்த்து எல்லா வீடியோ பார்த்து பார்த்து நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு நம்மளே வந்துட்டு இதை கிரியேட் பண்ணி நம்மளே ஒரு வீடியோ ப்ராப்பராக ஒரு வீடியோ போடுவோம். இப்போ ஒரு வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா இதில் எழுத்து எழுதி வைக்கணும், நம்ம தான் எடிட்டிங் பண்ணுவோம். இது வந்து யூடியூபே கொடுத்துருக்கு. அதில் நம்மளோட வீடியோஸ் ஃபோட்டோஸ் வந்து ஆட் பண்ணி நீங்கள் சேவ் பண்ணிட்டு ரொம்ப சிம்பிள் ஈஸி வாட்டர் மார்க் எதுவுமே இல்லாமல் நம்மளோட யூடியூப் சேனலில் வந்துட்டு நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஃப்ரீ மியூசிக் எடுத்துக்கலாம், இல்லைன்னா யூடியூப் சேனல்லே கூட மியூசிக் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து சேனல் டேஷ்போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் கிரியேட் அதை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ பேசிக்காக நான் ஃபஸ்ட்டு என்ன சொல்ல போகிறேன்னா, உங்களோட ஓன் வீடியோ எப்படி நீங்கள் வந்து எடிட்டிங் பண்ணணும்னு சொல்கிறேன். கீழே பாருங்கள் ஒரு ப்ளஸ் மார்க்கு, அந்த ப்ளஸ் மார்க்கை டச் பண்ணிங்கன்னா உங்களோட கேலரி பேஜுக்கு போயிடும். அதில் ஒரு வீடியோ செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எடுத்து வச்சுருக்க வீடியோ இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே ஏகப்பட்ட செட்டிங்ஸ் உங்களுக்கு இருக்குது.
இப்போ வந்து சைஸ் மாற்றுறது, யூடியூப் சைஸ் மாற்றிக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட செட்டிங்ஸ் இருக்குது. ஸ்டிக்கரு, அப்புறம் வந்து நம்மளை ஃபில்ட்ரு, கலரு, இந்த மாதிரி ஏகப்பட்டது நம்ம கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி டச் பண்ணிங்க அப்படின்னா எடிட்டிங் நிறையா வரும். ஸ்டிக்கர்னால் நீங்கள் வந்து நிறைய ஸ்டிக்கர் அதில் வந்து ச கலெக்ஷன் பண்ணி இதில் வந்து வச்சுக்கலாம். இது வந்து ஆடியோ ரெக்கார்டு. அந்த வீடியோக்கு வந்து நீங்கள் ஆடியோ ரெக்கார்டு நீங்களே ஓனாக கொடுத்துக்கலாம். சவுண்டை கட் பண்ணிவிட்டு உங்கள் அந்த சவுண்டை வெளியில் உள்ள சவுண்டை கட் பண்ணிவிட்டு உங்களோட ஓன் வாய்ஸில் வந்து இந்த மாதிரி வாய்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். இதை ஓகே பண்ணிங்கன்னா உங்கள் வாய்ஸ் வந்து ஓ வீடியோ ஓட ஓட உங்கள் வாய்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் நார்மலாக வந்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு மேலே வந்து ஒரு இன்ட்டு மார்க், ஏரோ மார்க் போட்டுக்கலாம். இதை நீங்கள் பண்ணிங்கன்னா டவுன்லோட் ஆகிட்டு நம்ம கேலரி பேஜுக்கு போயிடும். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் ஏகப்பட்ட வீடியோ இருக்குது. இது எந்த வீடியோனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் எல்லாமே யூடியூப் க்ரியேட்டரில் வந்து அவங்க ஐடியாஸ் கொடுத்துக்கிறது. ட்ராவலு, இதில் எல்லாமே மூமெண்ட்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். ட்ராவலு, குக்கிங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை நீங்கள் இப்போ நான் ஒரு இதை செலக்ட் பண்ணிக்கிட்டேன். செலக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து நான் வந்து உங்கள் டெமோ மூலியமாக உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? இதை இது வந்து நான் ஏற்கனவே எடிட்டிங் பண்ணது. இந்த பாருங்கள், இது வந்து பத்து இன்ட்டு பதினாறு இன்ட்டு பத்து. இது வந்து யூடியூப் அந்த கரெக்டாக வைக்கிறது, யூடியூப் க இதில் வந்து கரெக்டாக வைக்கிறது. நீங்கள் எது எது தேவையோ அந்த மாதிரி வந்து உங்களோட இதை வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிவிட்டு மேலே ஒரு ஏரோ மார்க் இருந்தால் இருக்குது பாருங்கள், இதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கேலரி பேஜில் சேவ் ஆயிடும். இதில் எந்த வாட்டர் மார்க்கும் உங்களுக்கு கிடையாது. இப்போ அடுத்து இதில் ஐடியாஸ் நிறைய கொடுத்துருக்கோம். மூமெண்ட்ஸு, ட்ராவல்ஸு, குக்கிங்கு, மேக்கப்பு, இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. ஏன்னா கீழே கீழே நீங்கள் தள்ளி பார்த்தீங்கன்னா இப்போ வெளியில் நீங்கள் வந்து ஒரு பர்த்டேக்கு வந்து வீடியோ எடிட்டிங் பண்ணுறீங்களா, அதே மாதிரி தான் யூடியூப் க்ரியேட்டரில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து எல்லாமே உங்கள் ஃபோட்டோ மட்டும் வீடியோ அட்டாச் பண்ணிங்கன்னா அவங்களே எடிட்டிங் பண்ணி, இப்போ நான் இதை செலக்ட் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வித்தியாசமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வீடியோ வந்து வியூவர்ஸ் போகிறதுக்கு உங்களுக்கு நிறைய பேர் ஆடியன்ஸ் கொஞ்சம் பார்ப்பாங்க. இப்போ நான் அதை அந்த வீடியோ செலக்ட் பண்ணிக்கிட்டு எத்தனை ஃபோட்டோ, பன்னெண்டு ஃபோட்டோ கேட்டிருக்கு. நான் பன்னெண்டு ஃபோட்டோ வீடியோ எல்லாமே அட்டாச்சாக கொடுத்துருக்கேன். நீங்கள் நீங்களும் அந்த மாதிரி கொடுக்கணுன்னா வந்து கொடுத்துக்கோங்க. பன்னெண்டு ஃபோட்டோ வீடியோ வீடியோக்குள்ளேயே சேர்த்து இந்த மாதிரி கொடுத்து மொத்தமாக க செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், அழகாக எடிட்டிங் பண்ணி வருது. இதில் வந்துட்டு நிறைய ஆப்ஷன் கீழே இருக்குது பாருங்கள். எழுத்து எழுதி வைக்கணுனாலும் நீங்கள் வைக்கலாம். ஸ்டிக்கரை கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய ஸ்டிக்கர் வந்து உங்களுக்கு வரும். கீழே இருக்குது பாருங்கள் ஸ்டிக்கர் மியூசிக். ஸ்டிக்கரை செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சப்ஸ்கிரைப்ஸ், லைக்கு, பூவு, பெல்லு, ஹார்ட்டு, இந்த மாதிரி எதுவும் வேணும்னா கூட மேலே சர்ச் பண்ணி நீங்கள் ஃப்ரீயாக கூட ஸ்டிக்கர் எடுத்துக்கலாம். எடுத்து இதை எந்த இடத்துல நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா அந்த ஸ்டிக்கரை வச்சிங்கன்னா வீடியோ பார்க்க கொஞ்சம் வந்து டெவலப்பாக இருக்கும். இது பேசிக்காக நீங்கள் வந்து யூடியூப்பில் யூடியூப் க்ரியேட்டர் கொடுத்துருக்க வீடியோவில் நீங்கள் எடிட்டிங் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். பாருங்கள், இந்த மாதிரி நான் ஒரு ஸ்டிக்கர் கொடுக்குறேன் அப்படின்னா அந்த ஸ்டிக்கர் எந்த இடத்துல நம்ம வைக்கணுமோ, ஜூமிங் சின்னதாக வைக்கணுமா பெருசாக வைக்கணுமோ இந்த மாதிரி ஜூம் பண்ணி நீங்கள் குறைச்சி ஏற்றி அந்த இடத்துல வைக்கக்கூடிய இடத்துல கரெக்டாக வச்சு வச்சுட்டு மேலே ஒரு அம்பு மார்க் மாதிரி இருக்குங்க. அதுதான் எப்போதும் நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு கொடுக்கணும். இங்கே பாருங்கள், இப்போ அழகாக ப்ராப்பராக ஒரு வீடியோ வந்து எடிட்டிங் பண்ணலாம். இதை நீங்கள் ஷார்ட்ஸாகவும் எடிட்டிங் பண்ணிக்கலாம், லாங் வீடியோவாக எடிட்டிங் பண்ணணும்னா அந்த செலக்டட் மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக செலக்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு வீடியோ நீங்கள் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு மியூசிக்கை எடுத்துகிட்டு நீங்கள் யூடியூப்பில் கூட ஃப்ரீ மியூசிக்கு சாரி யூடியூப்பில் கூட டே மியூசிக்லாம் டவுன்லோட் செலக்ட் பண்ணிக்கிட்டு ரீமிக்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களோட வீடியோ வந்து நீங்கள் வந்து செலக்டட் ஃபுல்லாக வந்து பண்ணி நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். கொஞ்சம் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக செலக்ட் ஆகிடும்.
இப்போ வந்து இந்த யூடியூப் பேஜ் அப்படி வந்துட்டு உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஓரளவுக்கு மேக்ஸிமம் வந்துட்டு இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி லாங் வீடியோ நீங்கள் எடிட்டிங் பண்ண ஃபீல் பண்ண வேணாம். ஷார்ட்ஸ் வீடியோ எடிட்டிங் பண்ணவும் நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். நீங்கள் வீடியோ எடுக்கிறது மட்டும்தான் உங்களோட வேலை. இதில் வந்து போயிட்டு நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு உங்கள் சேனலை வந்து அழகாக ப்ராப்பராக வந்து ரன் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு என்னோடய மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. சேனலுக்கு புதுசாக வரவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய் உறவுகளே.